Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அரிட்டாப்பட்டியும் சமணர்கள், அதாவது பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த ஒரு பெரும் மலைக்குன்று. அந்த அரிட்டாப்பட்டி மலைக்குன்று நீண்டு மேற்கு நோக்கி செல்கிறது. அந்த மலைக்குன்றில்தான் மாங்குளம் கல்வெட்டு இருக்கிறது. அந்த குடைவரை சிவன் கோயிலை நோக்கிய பயணம்தான் இப்பொழுது நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். மலை பாறையை குடைந்து அதன் உள்ளே கருவறையில் சிவலிங்கமும், ஒரு ஒரு பக்கம் விநாயகர் சிலையும், மறுபக்கம் அரிட்டாப்பட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு வரலாற்று தரவு இங்கே உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். ஒரு சிறிய பாழி, ஒரு ரெண்டு மூன்று பேர் தங்கலாம், அவ்வளவுதான் சிறிய பாழி. ஆனால் இந்த பாழி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. இந்த இடம் வந்து ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. ஒரு கொஞ்சம் பேர் தான் தங்கலாம். இங்கே சுண்ணாம்பு காரை பூசப்பட்டிருக்கிறத கவனிங்க படத்தில். மேலே வந்து தமிழ் கல்வெட்டு ரெண்டாயிரம், இந்த பக்கத்தில் இருந்த தமிழ் கல்வெட்டு, இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தின கல்வெட்டு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தின தமிழ் தமிழி கல்வெட்டு. இந்த தமிழி கல்வெட்டு இரண்டு இடத்துல இந்த வெட்டப்பட்டிருந்தது. இந்த தமிழி கல்வெட்டு மேலால் சுண்ணாம்பு பூசி அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்பாழியை கைப்பற்றிய ஜைனர்கள், இது ஜைனர் பாழி என்ற அடையாளத்தை பதிப்பதற்காக அங்கே இரண்டு இடங்களில் மகாவீரர் சிலையை பறிக்கிறார்கள். சிலைக்கு கீழால் பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அது அந்த சிலை வடிக்கப்பட்ட காலகட்டத்தில் எழுதப்பட்ட பாலி மொழி எழுத்து. இப்போ பாலி மொழியில் மகாவீரர் சிலையை வடிச்சிட்டீங்க, பாலி மொழியில் நீங்கள் அதற்கான தரவை எழுதிட்டீங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி இருந்த அந்த தமிழி கல்வெட்டை சார்ந்து பூசி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? TNMEDIA ஊடகத்திற்கும் ஊடகத்தில் பணி செய்யும் ஊழியர்களுக்கும் வயந்தழி இச்செவியை செவிமடுத்து கொண்டிருக்கும் எம் தமிழின சொந்தங்களுக்கும் இந்த பாழியை தேடிய பயணங்கள் என்ற உரையாடலில் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இந்த பாழியை நோக்கிய பயணம் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் புதுக்கோட்டையை நோக்கி தொடங்கி அன்று பு இரவு புதுக்கோட்டையில் தங்கிவிட்டு மறுநாள் இரவு மறுநாள் காலை புறப்பட்டு அன்றுதான் நாங்கள் ஆளுருட்டி மலை, கடம்பர் மலை, குடுமியா சித்தன்னவாசல், குடுமியான் மலை இவைகளை முடித்துவிட்டு மதுரைக்கு கீழவளவிற்கு மதுரைக்கு கிழக்கே கீழவளவுக்கு கிழக்கே உள்ள ஈமலம்பட்டியில் இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலை அந்த ஆ அரிட்டாப்பட்டி என்ற ஒரு கிழ மேலூருக்கு மேற்கே, மேலூரிலிருந்து அழகர் மலை செல்லும் அந்த பகுதியிலே அரிட்டாப்பட்டி என்ற ஒரு ஊருக்கு சென்றோம். அரிட்டாப்பட்டியும் சமணர்கள், அதாவது பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த ஒரு பெரும் மலைக்குன்று. அந்த அரிட்டாப்பட்டி மலைக்குன்று நீண்டு மேற்கு நோக்கி செல்கிறது. அந்த மலைக்குன்றில்தான் மாங்குளம் கல்வெட்டு இருக்கிறது. மீனாட்சிபுரம் மாங்குளம் போன்ற அந்த க அது பெரும்பாழி, அது அந்த மலைத்தொடர் அப்படியே செல்கிறது. அந்த மலைத்தொடரின் கிழ கீழே கிழக்க கோடியில், அதாவது கிழக்கு பக்கம் முடிவில்தான் இந்த அரிட்டாப்பட்டி என்ற ஊர் இருக்கிறது. அந்த அரிட்டாப்பட்டி என்ற ஊரிலிருந்து அங்கிருந்த ஊரில் உள்ளவர்களை உசாவி, இப்படி இங்கே பாழிகள் இருக்கின்ற இடம் என்ன என்று விசாவும் பொழுது அவர்கள் ஒரு வழியை காட்டினார்கள். அது வழியாக நாங்கள் வயல்வெளியை கடந்து அங்கே செல்லும் பொழுது ஒரு குடைவரை சிவன் கோயிலை காண முடிந்தது. அந்த குடைவரை சிவன் கோயிலை நோக்கிய பயணம்தான் இப்பொழுது நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வயல்வெளிகளெல்லாம் கடந்து அந்த குடைவரை கோயிலின் அருகே வந்து விட்டோம். அங்கே படிக்கட்டு தெரியுது. அந்த படிக்கட்டின் வழியே ஏறினால் அந்த குடைவரை சிவன் கோயிலை காணலாம். இந்த இடத்தில், இந்த மலைக்குன்றில் அரிட்டாப்பட்டி பகுதியில் தொன்மையில் ஆசிவக பெரும்பள்ளிகள் இருந்தன. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழிகள் இருக்கின்றன. அந்த பெருஞ்சித்தர்கள் பள்ளிகளெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு ஒன்பதாம் நூற்றாண்டில் பத்தாம் நூற்றாண்டில் சைவர்களால் இந்த இடம் கைப்பற்றப்பட்டு அக்காலத்தே இருந்த பாண்டிய மன்னர்களால் இந்த குடவரை கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த குடவரை கோயில் உள்ளே கருவறையில் மலை பாறையை குடைந்து அதன் உள்ளே கருவறையில் சிவலிங்கமும், ஒரு ஒரு பக்கம் விநாயகர் சிலையும், மறுபக்கம் ஒரு ஈஸ்வரன், அது மேலே அந்த படத்திலே தெரியும், லகுலீசர் லகுலீசர் என்றும் இந்த பக்கம் விநாயகரும் நடுவில் குடைவரை சிவன் கோயில் என்று குடைந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலைக்குன்றின் உள்பகுதி, இப்போ இந்த மலைக்குன்று இருக்கிற பகுதி ஒரு சமவெளி பகுதி. அந்த குன்றிற்கும் கீழே அங்கே எல்லாமே விளைநிலங்களாக இருக்கின்றன. தொன்மை காலத்தில் அந்த இடத்தி இடங்களெல்லாம் ஒரு ஆசிவக பெரும்பள்ளி அமைந்து இருந்ததற்கான மரங்கள் சூழ்ந்த ஒரு பகுதி. அது சுற்றிலும் மலைக்குன்றுகள், இடையிலே ஒரு சமவெளி பகுதியாக இருக்கிறது. அந்த இடங்களெல்லாம் இப்பொழுது விவசாய நிலங்களாக விளைநிலங்களாக இருக்கின்றன. இந்த ஆசிவக பெரும்பள்ளி சைவ போரின் போது அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பதற்கு சான்றாக வரும் வழியிலே நாங்கள் கன்னி கோயிலை பார்த்தோம். அந்த மலைக்குன்றின் மேலே கன்னி கோயிலை பார்த்தோம். இது இந்த குழி இவங்கள் சைவர்கள் உருவாக்கிய குழி என்பதால் இது கல்லுவம் அல்ல. பழைய தமிழ் சித்தர்கள் உருவாக்கிய மருந்தரைப்பதற்கான கல்வ குழியாக இது இல்லை. இது தீ வளர்ப்பதற்காக சைவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழியாக அது தெரிகிறது. காளியம்மன் கோயில். இப்போ இந்த அந்த காளியம்மன்கிறது வந்து சிறுகுல தெய்வ கோயிலாக இருக்கும். இது முன்பு அங்கே ஆசிவர்கள் இருந்த பெண் சிறு தெய்வம் என்பது ஆசிவக சான்றோர்கள் இருந்த அந்த குலதெய்வ வழிபாட்டின் கூறுகளில் ஒன்றாக இது தெரிகிறது. இதை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பகுதியினுடைய ஒரு நண்பர் நமக்கு அறிமுகமானார். அவருடைய துணை கொண்டு அந்த மலையில் வந்து இன்னும் சில பகுதிகளை சுற்றி பார்த்தோம். அதனால் இந்த படத்தொகுப்பு கொஞ்சம் நீட்சியாக இருக்கும். அவர் அந்த வேறு ஒரு பகுதியில் பாழி இருக்குன்னு திட்டம் போனார். ஆனால் அந்த பாழியை அவர் கொடுத்தது பாழி இல்லை. இவர் வந்து தங்கியிருக்கிற இடத்துக்கு ஒரு மலைக்குடையில் தங்கியிருந்தார். அந்த இடத்த கட்டினார். அங்கேயே அந்த குடவுக்குள்ளாலேயே இவர் சமைச்சு சாப்பிட்றது போகிறதுக்கான இடம்லாம் இருந்தது. அந்த பகுதியை நோக்கி தான் இப்போ எங்களை அழைச்சிக்கிட்டு போனார். அந்த இது அந்த இரண்டு பக்கமும் மலை குன்றுகள், இடையிலே வந்து சமவெளி பகுதி. அந்த சமநிலை பகுதியிலே ஒரு குளம்.
அருமையான ஒரு குளம் இருக்குது. இப்போ அந்த இடச்சூழல் முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது குளம், குளத்திற்கு அருகிலே ஒரு சமநிலை பகுதி, அந்த சமநிலை பகுதியை சுற்றிலும் ஆல் அரசு போன்ற பெரும் மரங்கள் அக்காலத்தில் இருந்திருக்கின்றன. இப்பொழுதும் தடயமாக ஒரு சில மரங்கள் இருக்கின்றன. இந்த சூழல் வந்து ஒரு பெரும் பள்ளி அந்த இடத்தில் நடந்ததற்கான ஒரு அமைப்பு நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் இவ் அந்த மலையில் எவ்வளவோ மலை முழுக்கவே கல்பால் தான். ஊரை ஒட்டியே ஊர் மக்கள் வந்து வணங்குவதற்கான வெளிப்புற பகுதியில் குடைவரை கோயில் அடிக்காமல் மலையின் உள்பக்கத்தில் உள்ள பகுதியில் மக்கள் எளிதில் வர முடியாத ஒரு இடத்தில் குடைவரை கோயில் அமைக்க வேண்டிய தேவை சைவர்களுக்கு ஏன் உருவாகியது என்றால், அந்த இடம் ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம். எனவே அந்த இடத்தில் ஒரு சைவ குறியீட்டை அமைக்க வேண்டும் என்பதுதான் அவர் நோக்கமாக இருந்தது. எனவே தான் மலை குன்றை கடந்து உள்பகுதியில் இந்த மலைக்கு கே குன்றின் கீழ்ப்புறத்திலே ஊர் இருக்கிறது. இப்போ மலைக்குன்றின் உள்புறம்தான் இந்த சமவெளி. இதுக்கு மேல்புறமும் மலைக்குன்றுகள் இருக்கின்றன. இரண்டு மலைக்குன்றுகளின் இடைப்பட்ட பகுதியில் தான் தற்போது நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு கற்படுக்கைகள் பாழிகள் இருக்குது என்று அந்த ஊர் ஊரைச் சேர்ந்த தம்பி ஒருவர் கூறியதால் அவரோடு அந்த இடத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். அவர் சென்று சில குகை போன்ற பகுதிகளை காட்டினார். அது அல்லாமல் அங்கு நீர் ஊற்று இருந்த சில பகுதிகளை காட்டினார். எங்களுக்கும் அந்த மலைத்தொடரில் அப்படியே மலை காட்சிகளை பார்த்து கொண்டு அவைகளை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் அவரை தொடர்ந்து அவர் பின்னே சென்றோம். வேறு எங்காவது பாழிகள், ச சமண பாழிகள், அதாவது கற்படுக்கைகள் இங்கு இருக்காதா என்று அந்த ஆவலில் நாங்கள் நோக்கி சென்றோம். பின்னர் வந்து வலைதளத்தில் பார்க்கும் பொழுது நாங்கள் சென்றதற்கு அருகாமையிலே ஒரு பாழிகள் இருப்பதாக படத்திலே க குறியீடு காட்டுகிறது. இப்பொழுது இந்த பகுதியிலே முன்பு எப்படி ஆல் அரசு வேம்பு போன்ற பெரும் தோப்பாக மரங்கள் இருந்ததோ அதை போன்றே இன்று அவ்வூர் மக்கள் இப்பொழுது அந்த சமவெளி முழுக்க, அந்த குளம் போன்ற அந்த தாழ் நிலங்கள் முழுக்க ஆல் அரசு வேம்பு போன்ற நிறைய மரங்களை கன்றுகளை ஊன்றி வளர்த்திருக்கிறார்கள். இப்போ வளர்ந்த மரம் இல்லாமல் நாங்கள் சென்ற பொழுது நிறைய கன்றுகள் நட்டு இருந்தார்கள். எங்களுக்கு ஒரு பக்கம் இந்த மலையை நொறுக்கி பண வேட்டையாடும் திராவிட கும்பலின் ஊடே இப்படி கன்றுகளை வைத்து மீண்டும் இயற்கை சூழலை உருவாக்க வேண்டும் என்ற அந்த உள்ளூர் மக்களின் உள்ளுணர்வை கண்டு வியந்து போனோம். ஒரு பக்கம் ஆற்று மணல் கொள்ளை, காடுகளில் உள்ள மலங்கள் மரங்கள் வெட்டி அழிப்பு, இறுதியாக மலை கொள்ளை. மலைக்கொள்ளை, திராவிட ஆட்சி என்றாலே மலைக்கொள்ளை, குறிப்பாக திமுக ஆட்சி என்றாலே மலைக்கொள்ளை என்ற நிலைக்கு வந்து ஏதோ ஐயா சகாயம் அவர்களுடைய அருளால் இந்த மலை கொள்ளைகள் தவிர்க்கப்பட்டு தடுக்கப்பட்டு நிறுத்தி இருக்கின்றன. இப்போ இந்த பகுதியெல்லாம் இந்த மரக்கன்றுகள் இருப்பதை பார்க்கலாம். நாங்கள் கீழவளவிலிருந்து மேலூர் வரும் வரை சாலையின் இருமருங்கிலும் மைசூர் பாக்கு வெட்டி வச்சிருப்பது போல ஒரு பத்தடி பத்துக்கு பத்து பதினஞ்சுக்கு பத்து போன்ற அளவீடுகளில் பெரும் பெரும் கற்கள் அறுத்து கட்டி கட்டியாக கனசெவ்வக வடிவத்தில் சாலையின் இருமருங்களும் அடுக்கப்பட்டிருக்கின்றன. இது சகாயம் அவர்கள் தடுத்து நிறுத்தியதால் அது எடுத்து சென்று கப்பலில் ஏற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் இன்றும் அந்த தடுக்கப்பட்ட கற்கள் அப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே குவிக்கப்பட்டு கிடக்கின்றன. நாங்கள் முதலில் சென்ற குடகு மலையின் எதிர்புறத்திலும் இந்த காட்சிகள் இங்கே படத்திலே காட்டப்பட்டிருக்கும். அதை பற்றியும் அங்கே கூறியிருப்போம். இதை போன்று வேறு சில பகுதிகளில் நாங்கள் சென்ற இடங்களில் அந்த பாழிகளை ஒட்டியே மலைகள் தகர்க்கப்பட்டிருந்ததை கண்டோம். இவ்வாறு தமிழருடைய வரலாற்று தொன்மங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே தடயம் தெரியாமல் இந்த மலை கொள்ளையர்களால் நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் இவ்வாறு மரக்கன்றுகளை மக்கள் வைத்து மீண்டும் இயற்கை சூழலை பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு அங்கே பாடாற்றி இருப்பதைக் கண்டு நாங்கள் மிக ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியோடும் பயணித்தோம். வருங்கால தலைமுறைகள் இவ்வாறு சுற்றுச்சூழலை மீட்டெடுக்க ஆங்காங்கே மரக்கன்றுகளை நட்டு மீண்டும் காடுகளை நாம் பேணினால்தான் நம் மண் மழை வளமுற்ற நீர்வளம் உள்ள ஒரு பகுதியாக நம் நாட்டை மாற்ற முடியும். எனவே அதற்கு சான்றாக இப்பகுதியிலே இந்த மரக்கன்றுகள் நட்டு வைத்திருப்பதை பார்த்தோம்.
இவ்வாறு ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த ஊரில் உள்ள சிறுவர்கள் சிறார்கள் பொது இடங்களில் தங்களால் முடிந்த நண்பர்களோடு சேர்ந்து மரக்கன்றுகளை வைத்து வளர்ப்பதே மீண்டும் சுற்றுச்சூழலை மீட்டெடுப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியாக இருக்கும். அந்த கூட வந்த அந்த ஊருக்கார தம்பியோட போகும்போது இந்த பாழி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மலைக்குன்று அந்த ச இடுக்கில் தான் கொண்டு வந்து கட்டினார். இந்த குழி தான் அந்த தம்பி சொன்ன குழி. இப்போ பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது. அந்த குழி உள்ளே இறங்குனா ஆள் தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்தடிக்கு மேலே ஆழம் போகுது. அது ஒரு சின்ன ஒரு ஆள் இறங்குற அளவுக்கு தான் இருக்குது. பத்தடிக்கு உள்ளே போகுது. அந்த இது இதுதான் அந்த தம்பி வந்து குளிக்கிற இடம் அப்படின்னு சொன்னாப்புல. நான் வந்து இது உள்ளே குதிச்சு தான் குளிப்பேன் அப்படின்னாப்புல. அந்த அந்த அளவுக்கு அந்த பகுதியில் அது இருந்தது. இவைகளெல்லாம் பார்த்து விட்டு நாங்கள் திரும்பி அடுத்து பாழி இருந்த பகுதியை நோக்கி நாங்கள் பயணித்தோம். வர வழியில் அந்த கன்னி கோயில் தான் தெரிகிறது. அதுதான் கன்னி, அந்த குளக்கரை. குளக்கரையின் மேலே ஒரு கன்னிமார் கோயில் இருக்கிறது. அது கட்டை கட்டி அந்த கன்னிமார் கோயில் இருக்கிறது. அந்த கன்னிமார் கோயிலை வைத்து தான் நாங்கள் இங்கே ஆசீவக பெரும்பள்ளி இருப்பதற்கான தடயங்கள் இருப்பது இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு இதிலிருந்து தொடர்ந்து இதற்கு அடுத்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சமணப்பாழியை பார்ப்பதற்காக இங்கிருந்து புறப்பட்டோம். அந்த ஒன்றரை கிலோமீட்டர் கடந்து வந்து அந்த ஊரை ஒட்டிய இந்த சமணப்பாழிக்கு வந்தோம். இந்த நாங்கள் சென்ற பயணத்திலேயே மிக முகமையான சிறப்பான இடம் என்றால் இந்த இடத்தை நாங்கள் கூற வேண்டும். அரிட்டாப்பட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு வரலாற்று தரவு இங்கே உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். ஒரு சிறிய பாழி, ஒரு ரெண்டு மூன்று பேர் தங்கலாம், அவ்வளவுதான் சிறிய பாழி. ஆனால் இந்த பாழி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. இப்போ முதல்ல பார்த்த இடம் வந்து பெரும் பள்ளி இருந்ததுன்னா இந்த இடம் வந்து ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. ஒரு கொஞ்சம் பேர் தான் தங்கலாம். ஆனால் ஆசீவக பெருஞ்சித்தர்கள் அழிக்கப்பட்டு இந்த இடத்த பாருங்கள். இப்போ இந்த ஏற்கனவே தொன்மை கல்வெட்டு சிதைக்கப்பட்டிருக்கும். இதை தான் குறிப்பிட வந்தேன். அங்கே சுண்ணாம்பு காரை பூசப்பட்டிருக்கிறத கவனிங்க படத்தில். மேலே வந்து தமிழ் கல்வெட்டு ரெண்டாயிரம், இந்த பக்கத்தில் இருந்த தமிழ் கல்வெட்டு இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தின கல்வெட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தின தமிழ் தமிழி கல்வெட்டு. இந்த தமிழி கல்வெட்டு இரண்டு இடத்துல இந்த வெட்டப்பட்டிருந்தது. இந்த தமிழி கல்வெட்டு மேலால் சுண்ணாம்பு பூசி அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்த சுண் இந்த தமிழி கல்வெட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்ட இந்த தமிழி கல்வெட்டு தமிழ் சித்தர்களால் வெட்டப்பட்டது. அப்போ தமிழ் ஆசீவக பெருஞ்சித்தர்களால், அவர்கள்தான் சமணர்கள், அவர்களால் வெட்டப்பட்ட அந்த வரி எழுத்துக்கள் பிறகு ஒன்பதாம் நூற்றாண்டு பத்தாம் நூற்றாண்டு அளவில் இப்பாழியை கைப்பற்றிய ஜைனர்கள், இது ஜைனர் பாழி என்ற அடையாளத்தை பதிப்பதற்காக அங்கே இரண்டு இடங்களில் மகாவீரர் சிலையை பறிக்கிறார்கள். சரி, மகாவீரர் சிலையை பறிச்சிங்க. பறிச்சுட்டு அந்த மகாவீரர் சிலைக்கு கீழால் பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அது அந்த சிலை வடிக்கப்பட்ட காலகட்டத்தில் எழுதப்பட்ட பாலி மொழி எழுத்து. இப்போ பாலி மொழியில் மகாவீரர் சிலையை வடிச்சிட்டிங்க, பாலி மொழியில் நீங்கள் அது எனக்கான தரவை எழுதிட்டீங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி இருந்த அந்த தமிழி கல்வெட்டை சாந்து பூசி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இங்கே ஆசீவக தமிழ் சித்தர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கும் இது சமணப்பாழி என்று தெரியக்கூடாது என்பதற்காகவும் திட்டமிட்டே ஜைனர்களால் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அதில் ஒரு நூறாண்டுகளுக்கு முன்பு ஒரு எழுத்து இருந்த இடம் சாந்து உதிர்ந்து எழுத்து தெரிய வரவே அதை கொத்தி அந்த எழுத்தை அடையாளம் தெரியாமல் சேர்த்திருக்கிறார்கள். தற்பொழுது மீண்டும் ஒரு வரி இருந்த இடத்தில் அந்த சாந்து உதிர்ந்து மீண்டும் உண்மையை புலப்படுத்துகிறது. இந்த பாழி இருந்த இடத்திற்கு அருகாமையில்தான் இந்த குலதெய்வ கோயிலை பார்க்கின்றோம். இரண்டு கல் குறுக்கே ஒரு கம்பி வலையை கட்டி அதில் ஊர் மக்கள் வேண்டுதலுக்காக நிறைய மணிகளை கொண்டாந்து மாட்டியிருக்கிறார்கள். இப்போ அந்த பாழி இருந்த இடம் ஜைனர்களால் கைப்பற்றப்பட்டு சைன மடத்துக்குள்ளால் செல்கிறது. இரண்டு கல் நட்டு அந்த இடத்தில் மணி கட்டியிருக்கிற அந்த இடம் ஏற்கனவே ஆசீவக பாழி இருந்த இடம் என்பதற்கு அது சான்று பகர்கிறது. அது ஒரு குலதெய்வம் கோயிலாக இன்றும் சான்று பகர்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது.